எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
ஒரு கன்னி ராசியினுடைய ராசி பலன் இந்த ஆண்டு வந்து சனி பகவான் வந்து 29ஆம் தேதி வந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். சாரி, அதாவது மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அதனால இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்வதற்காக திருப்பூர்லிருந்து திருமதி மீனாட்சி பரமகுரு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அப்படின்னு ஜோதிடத்தை ஜோதிட பலன்களை சொல்லக்கூடியதுல சரவெடின்னு சொல்லலாம். நல்லா பட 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 படன்னு சொல்லக்கூடியது, தெளிவாக குழப்பம் இல்லாமல் சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் அவர்கள் வந்து மீனாட்சி பரமகுரு அவர்கள். இப்பொழுது நம்முடைய வந்து கன்னிராசினுடைய பலன்களை சொல்வதற்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
நமஸ்காரம் சார். ராஜநிலை டிவி நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். உங்க எல்லாத்துக்குமே வந்து கன்னிராசிக்குரிய சனி பெயர்ச்சி பலன்களை வந்து சொல்றதுக்காக நான் வந்திருக்கேன். மீனாட்சி பரமகுரு திருப்பூர்ல இருந்து. இந்த நிகழ்வை சிறப்பானதொரு இந்த ஒரு நிகழ்வை வந்து நமக்கு ஏற்படுத்தி தந்த ராஜநிலை டிவி உரிமையாளர் திரு ராஜசேகரன் ஐயா அவர்களுக்கும், எங்களது ஆஸ்தான குருவான மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும், என்னோட இங்க பேச வந்திருக்கிற சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே வந்து வணக்கம். இது ஆன்லைன்ல டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்க எங்க சக டிவியில இருக்கக்கூடிய நம்ம நண்பர்களுக்கும், இதை வந்து ஆன்லைன்ல பார்த்துட்டு இருக்க வாடிக்கையாளர்களாகிய நீங்க, ஏன்னா நீங்க இல்லைன்னா நாங்க இல்லை. இப்ப எல்லாமே வந்து டிவியில வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த யூடியூப் சேனல் வழியா வந்து நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தாய் தந்தை குருமாருக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கொண்டு கன்னிராசிக்குரிய சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ சனி பெயர்ச்சி நம்ம எல்லாருமே வந்து பெருவாரியான மக்கள் வந்து பார்த்து வந்து அச்சப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது தான். ஏன்னா என் ராசிக்கு வருதா, அப்பா என்னை வந்து பிடிக்க போதா, சனி பகவான் பிடிச்சிட்டாருன்னா என்ன ஆகுறது அப்படிங்கிற ஒரு திங்கிங் வந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து பொதுவாரியாவே இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பயம் பட வேண்டிய அவசியம்ங்கிறது இந்த சனி பெயர்ச்சிக்கு வந்து தேவையில்லைங்க. ஏன்னா எங்க குருஜி ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்காருங்க, மீன ராசிங்கிறது குருவோட ராசிங்க, அங்க வந்து சனி வந்து வரும்போது அந்த அளவுக்கு தொந்தரவு பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் அவர் என்ன பண்ணுவாருன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அவர் வந்து என்ன பண்ணுவாரு? கன்னி ராசிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ராசிநாதன் புதனுக்கு வந்து சனி பகவான் வந்து நண்பன். அப்ப நண்பன்கிற ரீதியில அவர் என்ன மாதிரி பண்ணுவாரு, என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாருங்கிறத தெரிஞ்சுக்கணும். பொதுவா வந்து நம்ம சொல்ற எல்லாமே கோச்சார பலன்கள். நம்ம வந்து என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய ஜாதக தசை புத்தி விவரங்கள், ஜாதக லக்னம் என்ன, உங்களுக்கு ராசி என்ன, உங்களுக்கு என்ன போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோச்சார பலன்களை சேர்க்கும் போதுதான் அதுல இன்னும் கொஞ்சம் உங்களால வந்து நமக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த எடுத்துக்க முடியும்.
சோ இந்த ராசி பலன்களை பொறுத்தளவு, அதாவது கோச்சார பலன்களை பொறுத்தளவு சந்திரனை மையமாக வைத்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த ரீதியில கன்னி ராசியில உங்களுக்கு சந்திரன் இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கான பலன்கள் இதுதான். சந்திரனுக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் வரப்போறாரு. அப்ப சந்திரனுக்கு 7ஆம் இடத்துல வரப்போற சனி பகவான் நமக்கு என்ன தொந்தரவு தருவாரு? நீங்க வந்து உத்திர நட்சத்திரமா இல்ல ஹஸ்த நட்சத்திரமா இல்ல சித்திர நட்சத்திரமான்னு முதல்ல பாத்துக்கோங்க. எடுத்த உடனே வந்து அந்த உத்திர நட்சத்திரம் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் தன்னுடைய தொந்தரவை முதல்ல கொடுப்பார். ஸ்டார்டிங் எடுத்த உடனே உள்ள போன உடனே யாரை தொந்தரவு பண்ணுவாங்க அப்படின்னா அந்த உத்திர நட்சத்திரத்துக்காரங்களை தான் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தான் வந்து கொஞ்சம் தொந்தரவு வந்து ஆரம்பிக்குங்க. அப்போ உத்திர நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள் முதல்ல நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்ம ஜாதகத்துல மற்ற என்ன விஷயங்கள் போயிட்டு இருக்கு, தசாபுத்தி நமக்கு சாதகமா இருக்கா இல்லையா, இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. சோ உங்களுக்கு வந்து அது தெரியல அப்படின்னு சொல்லும்போது தெரிந்த ஜோதிடர்களிடம் உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து நம்ம ஜாதகம் இப்ப எப்படி போயிட்டு இருக்கு, என்ன மாதிரி டைம் போயிட்டு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மெயினா வந்து இந்த ராசிக்கு 7ஆம் இடத்துல வரக்கூடிய சனி பகவானை நாம் கண்டக சனி அப்படின்னு சொல்றோம். கண்டகம்னா என்னங்க? கண்டகம் அப்படின்னா முதல்ல வந்து கண்டகம்ங்கிற வார்த்தைக்கு உண்டான அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தொந்தரவு வரப்போகுது, இந்த இடத்த தான் வந்து உடல் உறுப்புகள்ல கண்டம் அப்படிங்கிறோம். கண்டம்னா இந்த சிவபெருமான அழகா சொல்லுவோம் திருநீலகண்டன் அப்படின்னு. அந்த ஏன் திருநீலகண்டன் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த கண்ட பகுதி அவருக்கு வந்து ப்ளூ கலர்ல நீளமா மாறி இருக்கும் அந்த விஷம் அருந்தினதுனால. அப்ப இந்த கண்ட பகுதியில் பிடிக்கக்கூடிய அந்த தன்மை தான் இந்த சனி பகவானுக்கு பேரா கொடுத்துருக்குறோம், கண்டக சனி அப்படின்னு சொல்லி. சோ அப்ப பொதுவா வந்து இந்த கண்டகச்சனி வரக்கூடிய தன்மையில நீங்க என்ன பண்ணணும்னா மேக்சிமம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்க வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம் தான். ஏன்னா ஏற்கனவே கன்னிராசி நண்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசியில் கேது பகவானும் 7ஆம் இடத்தில் ராகு பகவானும் இருந்து நிறைய லீலைகளை இப்ப கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இது ஏற்கனவே வந்து இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன பிரச்சனைனா மெத்த படித்த மேதாவிகள், அறிவாளிகள், புத்திசாலிகள். அப்ப இந்த புத்திசாலிகள் என்ன பண்ணுவாங்க, ஆப்போசிட்ல தன்னுடைய மனைவியா இருக்கிறாங்க இல்ல கணவனா இருக்காங்கன்னா அவங்க குரு பகவானுடைய தன்மையில இருப்பாங்க. ரெண்டு அறிவாளிகள். அப்ப ரெண்டு அறிவாளிகள் ஒன்னா மீட் ஆகும்போது என்ன ஆகுங்க, ஒரு உரைக்குள்ள ரெண்டு கத்தி இருக்க முடியுமா? அந்த மாதிரியான தொந்தரவுகளை தான் இவங்க ஃபேஸ் பண்ணிருப்பாங்க. ஒரு ஈகோ கிளாஸ்னால நிறைய வீடுகள்ல குடும்பம் பிரியிற அளவுக்கு பிரச்சனை போயிட்டு இருக்கும். இப்ப சனி பகவான் வந்தாருன்னா அந்த அந்த பிரிவுங்கிறத வந்து ரொம்ப ஈஸியா கொடுக்கக்கூடிய தன்மையில கொடுக்க போயிருவாரு. அதனால முடிந்த அளவு விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவிக்குள்ளாக யாரையாவது விடுறதோ இல்ல அவங்க வந்து பஞ்சாயத்து பண்ணட்டும், இந்த மாதிரியான தன்மைக்குள்ள போயிட வேண்டாம். அந்த மாதிரி போகும்போது அது தொந்தரவை கொடுக்கும். சரிங்க, எங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் தொந்தரவு இல்லை. அப்ப கணவனா இருந்தா மனைவியுடைய உடல் நலத்திலையும், மனைவியா இருந்தா கணவனுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அது இன்னும் கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னு சொன்னா உடல் நலத்துல வந்து தொந்தரவு கொடுக்கக்கூடியது. ஒருத்தருக்கு வந்து இந்த 7ஆம் இடத்துல சனி வரக்கூடிய காலகட்டம் தான் உடல் நலத்துல தொந்தரவு கொடுக்கக்கூடும். அதே மாதிரி ஒரு ஜாதகரா இருக்கீங்க, கன்னிராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னு சொன்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு புணர்வு தோஷத்தை தரக்கூடிய அமைப்பை கொடுப்பார். அப்ப சந்திரனுக்கு நேரேழில் சனி இருக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் ஒரு புணர்வு தோஷத்துக்கு ஆட்படுவீர்கள். அப்ப அந்த புணர்வு தோஷம் என்னங்க பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க ஒரு லவ்ல இருக்கீங்க, ஏன்னா மோரோவர் இந்த கன்னிராசிக்கு எந்த காலத்துலயும் ஒரு லவ் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப இந்த ஒரு லவ்வரா இருக்கீங்க, ஒரு லவ்வர் பாயா இருக்கீங்க, லவ்வர் கேர்ளா இருக்கீங்க அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டத்துல அவங்களோட ஒரு டிஸ்பியூட் வர்றதுக்கு, ஒரு சண்டை வர்றதுக்கு, அவங்க கூட வந்து ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான காலகட்டமா இருக்கும். அதனால அந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். முக்கியமா கம்யூனிகேஷன் எரர் வரும். நீங்க என்ன சொல்ல வரீங்கிறத அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏற்கனவே கேது அங்க இருந்ததுனால ரொம்ப விரக்தியின் வெளிப்பாட்டுல இருந்திருப்பீங்க. நிறைய பேர் வந்து சுசைடல் தாட்ஸ் வந்தவங்களாம் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அறிவாளிகள் ஆனாலும் ரொம்ப சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல வந்து நீங்க இருந்திருப்பீங்க. இப்ப வந்து அந்த 7ஆம் இடத்துக்கு வர்றதுனால அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஏதாவது டிஸ்பியூட் இல்லாம பாத்துக்கங்க. இப்ப நம்ம நெகட்டிவா சொல்லிட்டு இருக்கோம்னு நினைக்க வேண்டாம். இந்த விஷயங்கள்ல நீங்க கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்கிறத தான் நான் மென்ஷன் பண்ண வரேன். இதே உங்க ஜாதகம் ரொம்ப சூப்பரா இருந்தா ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் தான் உங்களுக்கு இருக்கும். அதனால நம்ம ஜாதகத்தினுடைய வலிமை என்ன, அதோட பெர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. எப்பயுமே வந்து ஒரு கிரகம் நமக்கு கொடுக்குது அப்படின்னு சொன்னா அது எந்த மாதிரி நம்ம தன்மையில கொடுக்குது அப்படிங்கிறது தான். எல்லாருமே வந்து ஒரு கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க முடியாது. ஒருத்தர் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பாங்க, ஒருத்தர் இன்னொரு ரேங்க் எடுப்பாங்க இல்லைங்களா? அது மாதிரிதான் இந்த ராசி பலன் பொறுத்தளவு உங்க ஜாதகத்தினுடைய தன்மை என்னவோ, உங்களுடைய தசாபுக்திகள் என்னவோ அதை பொறுத்துதான் இந்த பெயர்ச்சி கூட உங்களுக்கு இருக்கும். இப்ப முக்கியமா உங்களுக்கு கன்னி ராசியில சந்திரன் தவிர இன்னொரு கிரகம் 2-3 கிரகம் சேர்ந்து இருக்கு, மீன ராசியில ஒரு 2-3 கிரகம் சேர்ந்து இருக்குன்னு சொன்னா நீங்க தான் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ரொம்ப வந்து இந்த காலகட்டத்துல முக்கியமா கவனமா இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு ராகுவே இருக்காரு, உங்களுக்கு வந்து மீன ராசியில ராகு இருக்காரு, கன்னியில கேது இருக்காரு. ஏற்கனவே கேது மேல கேது, ராகு மேல ராகு இருப்பாங்க. இப்ப சனி உள்ள என்டர் ஆகும் போது உங்களுக்கு வந்து உங்களோட தொழிலையும் நீங்க டிஸ்டர்பன்ஸா ஃபீல் பண்ணுவீங்க. அப்ப அந்த கிரகங்கள் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரியும் இந்த கோச்சார கிரகம் போய் அந்த கிரகத்தை தொடும்போது ஒரு வேலையை கொடுக்குங்க. அதனாலதான் நம்ம வந்து கொஞ்சம் எச்சரிக்கை பண்றோம். மத்தபடி நீங்க வந்து அப்பா நமக்கு வந்து எப்ப பார்த்தாலும் கெட்டதுதான் நடக்குமா, இந்த ராசி வந்து இந்த கண்டகச்சனி வந்தா நமக்கு தொந்தரவை தான் கொடுக்குமான்னு நினைக்காதீங்க. முக்கியமா தேவை வாழ்க்கை துணை நலம். கணவனா இருந்தா மனைவியினுடைய உடல்நிலை, மனைவியா இருந்தா கணவனுடைய உடல்நிலை. ஒரு ஓனரா இருக்கீங்க, ஒரு புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்கன்னா தயவு செய்து இந்த காலத்துல ஒரு பிசினஸ் பார்ட்னர்ஷிப் போயிடக்கூடாது. ஏற்கனவே வந்து பிசினஸ் பார்ட்னரா இருக்காங்க அப்படின்னு சொன்னா இப்ப பார்ட்னர் கிட்ட ஒரு டிஸ்பியூட் ஏற்படும். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அவங்க கூட ஒரு தேவையில்லாத ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அரைஸ் ஆகாம நீங்க ரெண்டு பேரும் மியூச்சுவலா பேசிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல காலகட்டமாக இது நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேற என்னெல்லாம் ஆகுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே சந்திரனுக்கு 7ஆம் இடத்தில் சனி வரும்போது நம்ம என்ன சொல்ல வரோங்கிறத நம்ம குடும்பத்துல இருக்க நபர்கள் கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு சின்ன விஷயத்த கூட நீங்க வந்து அடுத்தவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்க வேண்டியது இருக்கும். அதுதான் வந்து இந்த சந்திரன் அந்த புணர்வு தோஷம் தரக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். அதனால உங்களுக்கு வந்து உங்க ராசிப்படி 7ஆம் இடத்துல சனி வர்ற காலகட்டத்துல இந்த விஷயத்துல கவனமா இருங்க. பினான்சியல் டிஸ்பியூட், இப்ப நீங்க வந்து உதாரணத்துக்கு ஒரு இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா மோரோவர் இந்த கன்னி, அதாவது மிதுனம் கன்னி வந்து பொதுவாகவே புதனுடைய அம்சம்ங்கிறதுனால இந்த ட்ரேடிங்கு, அப்புறம் வந்து உடம்பு நோகாம ஒரு பணம் வர்ற தன்மை, இதெல்லாம் ரொம்ப விருப்பப்படுவாங்க. அதிகமா வந்து கஷ்டப்படாம பணம் வர்றது எப்படி அப்படிங்கிற விருப்பம் வந்து இவர்களுக்கு இயல்பானதாகவே இருக்கும். அப்ப இவங்க ஏற்கனவே புத்திசாலிகளாச்சா, அப்ப புத்தியை எவ்விதத்தில் பயன்படுத்தி பணம் பண்ணலாங்கிற நோக்கம் அதிகமா இருக்கும். அந்த நோக்கத்துக்காக போய் எங்கேயாவது சிக்கிர வேண்டாம். இந்த காலகட்டம் முக்கியமான காலகட்டம். ஏன்னா 7ஆம் இடத்தில் சனி நிற்கும் போது அவர் வந்து உங்களை எப்படிலாம் வந்து வீழ்த்தலாங்கிறதுக்காக நிறைய நிறைய டெக்னிக்ஸா புது புது ஆளுங்களா வருவாங்க. இப்ப கூட ரீசெண்டா நிறைய படிச்சேன், இந்த கிரிப்டோங்கிற பேர்ல வந்து நிறைய மக்களை வந்து பிளாட்ஃபார்ம், அதாவது பெரிய பெரிய ஆளுங்களை தான் அவங்க குறி வைக்கிறதே. ரொம்ப ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்கிறவங்க, இவ்வளவு நாளா வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒரு ஆர்மி ஆபீசர்ஸா இருக்கட்டும், ஒரு போலீஸ் ஆபீசர்ஸா இருக்கட்டும், யார் வேணாலும் அந்த ரிட்டையர் ஆன மக்களை வந்து ஒரு வயதானவர்களை கரெக்டா டார்கெட் பண்ணி அவங்கள ஒரு இடத்துக்கு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் அழைச்சிட்டு போய் நீங்க ஆஹா ஓஹோ இதுல எப்படி சம்பாதிக்கலாங்க, இந்த மாதிரி நிறைய டெக்னிக்ஸ் வந்துருச்சு. ஏன்னா குரு வீட்டுல வர்ற சனி இல்லைங்களா, ஏற்கனவே நமக்கு வந்து பொருளாதாரத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு கஜானான்னு சொல்லக்கூடிய குரு மேல அந்த குருவோட வீட்டுக்குள்ளதான் சனி போறாரு. அப்ப அந்த பினான்சியல் டிஸ்பியூட்டுங்கிறது இயல்பாகவே இருக்கு. அப்ப உங்க ராசிக்கு அது 7ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களை வந்து அந்த மாதிரி ஒரு பினான்சியல் டிஸ்பியூட்டை கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுத்துரும். அப்ப நீங்க அதுல கவனமா இருக்கணும். யாரா இருந்தாலும் உங்களுக்கு வந்து பணம் வந்து வரும். ஏன் வரும்? குரு பெயர்ச்சி ஆகும்போது உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்க போறாரு. அதனால நிறைய பணம் வரும். வரும்போது அதை தக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாத அளவுக்கு ஏதாவது செலவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்ப அந்த செலவுகளுக்கு உண்டான சூழ்நிலையை வந்து நீங்க கவனமா ஹேண்டில் பண்ணி பழகுங்க. அதே மாதிரி ஒரு கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். நிறைய கடனை வாங்கியாவது ஒரு வீடை கட்டணும் அப்படிங்கிற தன்மையெல்லாம் ஏற்படுத்திக்குவீங்க. அப்ப அந்த வீடுங்கிற சுப செலவு உங்களுக்கு ஏற்படும். ஆனா அது கடன் வாங்குறீங்க இல்லையா, அந்த கடனை கவனமா வாங்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் நீங்க ரொம்ப கவனமா இந்த காலகட்டத்துல இருக்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்து வேற என்னெல்லாம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லும்போது, இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு உங்க ராசியை மட்டும் ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அதே மாதிரி உங்க ராசிக்கு வந்து தன்னுடைய 3ஆம் பார்வையா 9ஆம் இடத்தை பார்ப்பாரு. அப்போ உங்களுடைய தகப்பனாருடைய உடல் நலத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால தாய் தகப்பன் ரெண்டு பேருக்குமே வந்து அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருந்ததுன்னா நீங்க கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. இப்போ உள்ளான காலகட்டத்துல நீங்க அதை கவனம் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, எப்பயுமே சனி பகவான் வரும்போது நம்மிடம் உள்ள குறைகள் என்னவோ அந்த குறைகளை நிவர்த்தி செய்து நமக்கு ஒரு நல்ல ஒரு மனப்பான்மையை தரக்கூடிய தன்மையா தான் வருவார். அப்ப இவ்வளவு நாளா உங்களுக்கு வந்து அந்த 7ஆம் இடத்துல இருக்கும்போது நீங்க வந்து சமுதாயத்தை எப்படி ஒரு பார்வையில பாத்துட்டு இருக்கீங்க, சமுதாயம் உங்களை எப்படி பாக்குது, இந்த ரெண்டு பார்வையுமே சனி பகவான் வந்து சரி பண்ணி கொடுப்பாரு. ஏன்னா 7ஆம் இடம்னா தான் சமுதாயம். அப்ப 7ஆம் இடத்திற்கு சனி வரும்போது உங்களை பொதுமக்கள், அதாவது ஒரு உங்களை பத்தி ஒரு காசிப் இருக்குங்க, உங்களை பத்தி யாராவது ஏதாவது சொந்தக்காரங்களோ பேசிட்டு இருப்பாங்க, இல்ல உங்க ஏரியால இருக்கவங்க ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருப்பாங்க. அதை பத்தி நீங்க மைண்ட் பண்ணாம அவங்கள திருப்பி நீங்க கார்னர் பண்றதோ இல்ல அவங்கள சங்கடப்படுத்துறதோ இல்லாம அதை ஈஸியா டேக் it ஈஸியா கொண்டு போயிட்டீங்கன்னு சொன்னா இந்த சனி பகவான் உங்களை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டார். அதே இல்லாம நம்மள என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் டெம்ப்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி மறுபடியும் அவங்க கிட்ட ஒரு பதில் உரையாடல் வச்சு அவங்கள சங்கடப்படுத்துற விதமா நீங்க பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு அது எதிர்வினையா ஆயிடும். அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்தளவு வந்து நீங்க அந்த மாதிரி யாராவது நம்மளை பத்தி ஒரு காசிப் சொல்றதோ இல்ல ஒரு தவறுதலா நம்மளை பத்தி பேசுறாங்க, அந்த விஷயத்துல வந்து நம்ம அவங்களுக்கு எதிர்வினை ஆற்றணும்னு சொல்லி போக வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ உள்ளான காலகட்டம் அப்படின்னு சொல்லும் போது முதல்ல வந்து உத்திர நட்சத்திரத்துக்காரர்கள் வந்து முடிந்த அளவு இந்த சனிக்குண்டான ஒரு பரிகார விஷயங்கள்ல கவனம் செலுத்திக்கங்க. சனிக்கு என்ன பிடிக்கும்? சனி வந்து எப்பயுமே எளிமையா இருப்பதை விரும்புவார். அதுக்காக நான் வந்து ட்ரெஸ் கிழிஞ்சா கூட நீங்க அதை இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லல. நீங்க வந்து கொஞ்சம் ரொம்ப ஹைடெக்கா போகணும், நம்ம ரொம்ப நீட்டா இருக்கணும் அப்படிங்கிற தன்மை இல்லாம ஒரு நார்மலா இருக்கணும். அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டர்மெண்டா இருக்கும். அடுத்து வந்து பார்க்கும்போது ரொம்ப அதாவது முடிந்த அளவு வீட்டுல குப்பைகளை சேர்க்காம, வீட்டுல வந்து அந்த ஓரத்துல வந்து தூசி அந்த ஒட்டடை எல்லாம் இருக்கும், அந்த மாதிரி இல்லாம அதை கொஞ்சம் நீட்டா வச்சுக்க பழகணும். அதே மாதிரி உங்களோட வீட்டுல வந்து வாரம் ஒரு முறையாவது அந்த தூபம் காட்டுறது, ஏன்னா அந்த சாம்பிராணி போடுற பழக்கத்தை நிறைய பேர் விட்டாச்சு. இப்ப அந்த தூபம் வந்து கண்டிப்பா வந்து வாரம் ஒரு தடவையாவது வீட்டுல போட்டு அந்த வீடை வந்து கொஞ்சம் நீட்னஸா வச்சுக்கிற தன்மையை வந்து ஏற்படுத்திக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சிறப்பா போகுங்க. அதே போல சனிக்கு வேற என்ன பிடிக்கும்? எளிமையானவர்களுக்கு உதவி செய்தால் சனிக்கு பிடிக்கும். அப்போ உங்களுக்கு உங்க ஏரியால இருக்கக்கூடிய ஒரு ஆதரவற்றவர்கள், உதவி, அதாவது அடுத்தவர்களுடைய உதவியை எதிர்பார்ப்பவர்கள், ஒரு கடைநிலை தொழிலாளர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களால முடிஞ்ச ஒரு உதவிகளை செய்யும் போது நிச்சயமாக சனி வந்து அதுல சமரசம் ஆவார். அதே மாதிரி வாயில்லா பிராணிகளுக்கு ஒரு உணவுகள் தர்றது, உங்க வீட்டு முன்னாடி ஒரு குருவி கூடு வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு சின்ன குருவி கூடோ இல்ல ஏதோ இருக்கிறது, அதுக்கு முன்னாடி இப்ப நீங்க நிறைய இப்ப ரெடிமேடாவே விக்கிறாங்க, அந்த குருவி வைக்கக்கூடிய அந்த பாக்ஸ் மாதிரி எல்லாம் விக்கிறாங்க, அந்த மாதிரி விற்கிறது, காக்கைகளுக்கு உணவளிப்பது, புறாக்களுக்கு உணவளிப்பது, பைரவர் உருவமான நாய்களுக்கு உணவளிப்பது, இதெல்லாம் நீங்க பண்ணும்போது நிச்சயமாக சனி பகவானுடைய அந்த ஒரு கஷ்டமான பிடியிலிருந்து நீங்க விலக்கப்படுவீர்கள். ஏன்னா முக்கியமா இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா வரும், எப்பயுமே சனி நம்ம ராசிக்கு சம்பந்தப்பட்டாலும் உங்க இயல்பு ஜாதகத்திலயும் சரி கோச்சாரத்திலயும் சரி சம்பந்தப்படும் போது இவ்வளவு நாளாக இல்லாத ஒரு அசட்டுத்தனம், ஒரு சோம்பேறித்தனம் வரும். எந்திரிச்சு அந்த டைமுக்கு போகணுங்கிற அந்த ஒரு மனப்பான்மை உங்களுக்கு வராது. அப்போ அந்த தன்மையை வந்து இந்த காலகட்டத்துல முக்கியமா நீங்க சரி பண்ணிக்கணும். இப்ப எப்படிதான் இருந்தாலும் உங்களால வந்து அந்த ஒரு டைமிங் கீப் அப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை வந்து இப்ப கொடுக்காதுங்க. அதனால அந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் கேர் பண்ணிட்டு அந்த விஷயத்த வந்து கொஞ்சம் கவனம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பை வந்து நீங்க பெறலாம் அப்படிங்கிறது தாங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு அந்த 7ஆம் இடத்துல வரக்கூடிய சனி வம்பு வழக்குகள் தேவையில்லாத பிரச்சனைகளையும் கொடுப்பார். இவ்வளவு நாளா 6ஆம் இடத்துல இருந்தாரு, வழக்குகள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பை கொடுத்தாரு. இப்ப 7ஆம் இடத்துல வரும்போது ஒரு வீண் சண்டை வீண் வம்பெல்லாம் வருங்க. அந்த விஷயத்துல உங்களை நீங்க தற்காத்து கொள்ள வேண்டும். முக்கியமாக உங்களுடைய ஃபேமிலியில இருக்கிற மெம்பர்ஸே வந்து உங்களை வந்து இக்னோர் பண்ணுவாங்க, புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க கிட்ட முடிந்த அளவு விட்டு கொடுத்து போறது, குழந்தைங்க கிட்ட கவனமா பேசுறது, குழந்தைங்க கிட்ட தேவையில்லாத ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திக்காம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயமா இருக்குங்க. முக்கியமா பினான்சியல் டிஸ்பியூட்டை பாத்துக்கோங்க, ஆரோக்கியத்தை முக்கியமா பாத்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு உணவு ஒத்துக்காம இருக்கிறது, தேவையில்லாத ஒரு உணவு பழக்க வழக்கங்கள், ஜங்க் ஃபுட்டை சாப்பிடுறது, அதனால ஒரு செரிமான கோளாறு ஏற்பட்டு அதனால தொந்தரவு ஃபேஸ் பண்றது, இதெல்லாமே நடக்குங்க. தண்ணீர் மூலமாக ஏதாவது ஒரு உபாதைகள் ஏற்படுறது, இதெல்லாம் நடக்கும். அதை வந்து நீங்க கொஞ்சம் கிளியர் கட்டா செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது நிச்சயமாக இந்த sanipeyarchi, அதாவது இப்ப நான் சொன்ன எல்லா பேராமீட்டர்ஸுமே நீங்க எங்கெங்கெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னேன். மத்தபடி நீங்க வந்து ஒரு உங்களுக்கு வருமானமும் சரி, உங்களோட ஃபேமிலி, அதாவது அம்மா விஷயங்கள், வீடு விஷயங்கள், இதெல்லாமே வந்து குரு தன்னுடைய பார்வையினால சுபப்படுத்த போறாரு. அதனால அதெல்லாம் உங்களுக்கு வந்து பெருசா தொந்தரவு வராதுங்க. ஏன்னா குரு பார்க்கிற இடத்துக்கு வந்து உண்டான பலன்கள் அப்படிங்கிறது இருக்கு. இப்ப நம்ம sanipeyarchi பார்த்துட்டு இருக்கோம். குருவும் இந்த வருஷம் பெயர்ச்சி ஆகுறாரு. அவர் பெயர்ச்சியான பின்னாடி உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பாக்குறதுனால வருமானம்ங்கிறது வர ஆரம்பிக்கும். வருமானம் வரும்போது அதை தக்க வந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. தேவையில்லாத முதலீடுகள்ல கொண்டு போய் பணத்தை போட்டு மாட்டிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அது நீங்க கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி சனி பகவானுக்குடைய பிரீத்தியாக நீங்கள் முடிந்த அளவு ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்வது, வாயில்லாத பிராணிகளுக்கு உதவி செய்வது ரொம்ப நல்லா இருக்கும். ஹனுமன் சாலிசாவை வந்து கேட்டுட்டு வர்றது வந்து மிகப்பெரிய ஒரு அருமையான பரிகாரமா இருக்கும். பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள் எப்பயுமே வாழ்க்கை முழுவதுமே இரட்டை தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய சங்கர நாராயணரையோ இல்ல நம்ம அர்த்தநாரீஸ்வரர் போன்ற தெய்வங்களை வழிபட்டு வருவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்க வீட்டுல வந்து ஒரு கன்னி தெய்வத்தை வழிபட்டுட்டு வந்திருப்பாங்க. அந்த கன்னி தெய்வத்தையும் சப்த கன்னிகளையும் வழிபடுவது இயற்கையாவே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அந்த கன்னிராசியில வந்து பாத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரங்கள் மிக உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து ரொம்ப மைன்யூட்டா அடுத்தவங்களை ஹேண்டில் பண்ணுவாங்க. ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பின்னாடி வர்றதை முன்னாடி சொல்லக்கூடிய ஆற்றல் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா அது சகாதேவனுடைய நட்சத்திரம். அதே மாதிரி சித்திரை நட்சத்திரத்துல இருக்கிற பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும், அந்த ஓனருக்கு வந்து அவங்கள ரொம்ப பிடிக்கும். எங்க வேலை செஞ்சாலும் அங்க வந்து அவங்கதான் கடைச்சாவி வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த ஓனருக்கு ரொம்ப பிடித்தமான ஆட்களாக இந்த சித்திரை நட்சத்திரம் துரு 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 துருன்னு இருப்பாங்க அந்த செவ்வாயோட நட்சத்திரங்கிறதுனால. அப்ப இந்த மூன்று நட்சத்திரங்களுமே மிகச்சிறந்த அறிவாளிகளா இருப்பீங்க.
அறிவினால் புத்தியினால சாதிச்சுக்கோங்க. அந்த புத்தியை மழுங்க வைக்கக்கூடிய காலம்தான் சந்திரனுக்கு ஏழில் சனி வரக்கூடிய காலம். அதனால அந்த புத்தியை எப்ப பார்த்தாலும் நீங்க ஷார்ப்பா வச்சுக்கிறதுக்கு உண்டான புரோட்டீன்ஸ் அதிகமா எடுத்துக்கோங்க உணவுல. முக்கியமா உங்க ராசி அதிபதியான புதனுடைய பச்சை பயிரை முளை கட்டி அடிக்கடி சாப்பிடுங்க, தொந்தரவுகள் எதுவுமே வராது. ஏன்னா உங்க ராசியாதிபதியுடைய அந்த இதுதான் இல்லைங்களா பச்சை பயிறு. அதனால அதை அதிகமா சாப்பிடும்போது அந்த புரோட்டீன் வந்து உங்க உடம்புல எவ்வளவு கண்டென்ட் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இந்த சனி பகவான் 7ஆம் இடத்துல வந்தாலும் உங்களுடைய அந்த புத்தி மழுங்காம நீங்க நல்ல ஒரு சிந்திச்சு செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வீட்டுல வந்து சுந்தரகாண்டம் பாராயணம் அடிக்கடி சாயங்கால நேரத்துல வீட்டுல வந்து அந்த யூடியூப்ல சுந்தரகாண்டம் போட்டு கேட்கும் போது கணவன் மனைவியா இருக்கட்டும், இல்ல வீட்டுல வந்து ஒரு சண்டை சச்சரவு இல்லாம கண்டிப்பா இருக்கும். அதாவது முக்கியமா வந்து சனினா என்னங்க, கருப்பு, இருட்டு. அப்ப வீடை நல்லா வெளிச்சமா சுத்தமா வச்சுக்கிறது வந்து உங்களை வந்து ஒரு இருட்டுல இருந்து நீங்க உங்களை தற்காத்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இந்த காலகட்டம் அமையும். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பரிகார விஷயங்கள் நாங்க சொல்ற எல்லாத்தையுமே உங்களால ஃபாலோ பண்ண முடியாட்டியும் காலையில ஆச்சுன்னா ஒரு காக்காய்க்கு போய் கொஞ்சமா சாப்பாடு வச்சுட்டு சாப்பிடுங்க. அதே மாதிரி ரோட்ல எங்கேயாவது நாய்களை பார்க்கும்போது அந்த நாய்களுக்கு ஏதாவது பிஸ்கட் வாங்கி போடுங்க. கோயிலுக்கு போகும்போது அந்த வாசல்ல இருக்கவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் போதே மிக எளிமையான பரிகாரங்கள் இதெல்லாம். இதை செய்யும் போதே நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் கிடைக்கும். சனிக்கிழமையில காலபைரவருக்கு விளக்கு போட்டு அவரை வணங்குங்க. ஏன்னா காலபைரவருங்கிறவர் தான் சனியினுடைய ஒரு அதிதேவதையாக சொல்லப்படுகிறார். அப்ப நம்ம வந்து எப்பயுமே என்ன பண்ணுவோம், ஒரு மினிஸ்டரை போய் பாக்குறோம் அப்படின்னு சொன்னா அந்த மினிஸ்டரை வந்து அவருடைய அந்த பிஏ இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பிஏக்களை தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் வந்து பார்ப்போம். அந்த மாதிரிதான் ஒரு காலபைரவருடைய வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானை ஒரு குளுமைப்படுத்தக்கூடியது. அப்ப காலபைரவரை வந்து சனிக்கிழமையில வழிபடும் போதும் சனி பகவானால வந்து ஒரு சங்கடத்தை வந்து ஏற்படுத்திக்காம உங்களை வந்து காப்பாத்தி கொடுக்கும்.
போறாங்க.
எனக்கு தெரிஞ்ச எல்லா பரிகாரமுமே இங்க சொல்லிட்டேன். முக்கியமா வந்து இந்த கன்னிராசிக்காரர்கள் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை வந்து ரொம்ப சிறப்பா வெளிப்படுத்த வேண்டிய காலம் இந்த காலம்தான். ஏன்னா எப்ப வந்து நம்மள சங்கடத்துக்கு வந்து பகவான் வந்து இதாக்குறாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களோ அந்த காலகட்டத்துல இருந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பை வந்து இந்த காலகட்ட நீங்க வந்து அறிவை பயன்படுத்தணும். இந்த முக்கியமா அதை நீங்க பயன்படுத்தும் போது இந்த நாள்ல எந்த சனி பயிற்சி வந்தாலும் எந்த குரு பயிற்சி வந்தாலுமே நீங்க சிறப்பா இருப்பீங்க. எனக்கு தெரிந்த சனி பயிற்சி பலன்களை கன்னிராசிக்கு நான் சொல்லிட்டேங்க. இப்ப மருதமலை குருஜி ஐயா அவர்கள் வந்து அடுத்த ராசிக்கு பேசுவாங்க. வாழ்க வளமுடன். நன்றிங்க.